தேக்கு மர கட்டில் எல்லாமே சொந்தமாக தயாரித்து கொடுத்துட்டு இருக்காங்க.
வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த குயின் சைஸ் கட்டில் ஃபுல் தேக்கில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம் சார். இது வந்து அரண்மனை டூ பாயிண்ட் ஓ இதுதான் அரண்மனை மாடல்.
பா கையிலே பண்ணுறதுங்களா?
இதெல்லாம் ஆமாம், இது எல்லாமே ஹேண்ட்மேடு தான், ஹேண்ட்மேடு தான்.
ஹேண்ட் கார்விங்ஸு. ஹலோ வாழ் வைக்கணும் Travelling Beastt. So வீடோட தாண்டது இருப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் குனியமுத்தூர்ல போயிட்டு இருக்க நம்ம LIVE FURNITURE தான் வந்திருக்காங்க. ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டுருந்த பார்த்துருப்பீங்க, நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரம்ஜான் பக்ரீத் நம்ம முடிஞ்சுங்களா?
சூப்பராக போயிடுச்சு
ஆக்சுவலாக இந்த கடையோட ஸ்பெஷலான விஷயம் என்ன தெரியுங்களா? நீங்கள் கோயம்புத்தூருக்குள்ளே இவ்வளோ கலெக்ஷன்ஸ் ஒரே இடத்துல பார்க்க முடியாதுங்க. அது கட்டிலுக்கு முன்னாடி பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் மாதிரி அவ்வளோ பெருசாக இருக்குது. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட மாடல்ஸ். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோ போட்டதோட இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலான ஆஃபரில் கொடுத்து போகிறாங்க. என்ன இதுங்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோவில் ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தா சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆனால் ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்?
சார். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கில் இருக்கிற கட்டில் சோஃபான மாடல் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் தாங்க. இவ்வளோ ஹெவியாக இருக்கக்கூடிய ஒரு குயின் சைஸ் கட்டில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கா இவ்வளோ பெரிய குயின் சைஸ் கட்டலா?
பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு. ஆமாம் சார், ஆமாங்க.
ஃபுல் டீ குட்டு
ஃபுல் டேக் அவுட்டில் இந்த பெட்டு போடுற இடமும் ஃபுல் தேக்கில் இருக்குது. அதனால தான் பெட் இல்லாமல் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கிறேன்.
காமிச்சிருக்கீங்க.
இதில் இந்த ஃப்ளாட்னம் பார்த்தீங்கன்னாலே தெரியும் தேக்கில் நம்ம எவ்வளோ எஃபிஷியன்ஸாக ஒர்க் பண்ணியிருக்கோங்கிறதும், தேக்கு ஒரிஜினலுங்கிறது நீங்கள் இந்த கிரைன்ஸ் வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம்
இங்கே பாருங்க எவ்வளோ கிரெயின்ஸ் இருக்குது பாருங்க. அப்படியே பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்க முடியுது. இல்லை வெளி மார்க்கெட்டில் ரேட்டே ஜாஸ்தி இல்லைண்ணா
சார். நம் ரேட் ஜாஸ்தி, பதின இருபதாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் இருக்கக்கூடிய ப்ரைஸ் தான் நம்ம வந்து பதினஞ்சாயிரம் கொடுக்குறோம். காரணம் என்ன, நம்ம மேனுஃபேக்சர் அப்படிங்கிறதுனால கஸ்டமருக்கு லோ ப்ரைஸில் நம்ம அதை ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
கொடுத்துட்ருக்கீங்க.
இதில் நீங்கள் எல்லாரும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தேக்கு பொறுத்த வரைக்கும் காலை தான் எல்லாருமே கேட்பாங்க.
ஆமாங்க,
காலோடைய கனம் சின்னதாக இருக்கும்னு எல்லாம் பார்ப்பாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா நாலுக்கு ரெண்டு சைஸில் கால் கொடுத்துருக்குறோம். இந்த பதினஞ்சாயிரம் ரூபா கட்டிலுக்கு
பதினஞ்சாயிரம் ரூபாய் கட்டிலுக்கே நாலுக்கு ரெண்டுங்கிற சைஸில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஹெட்டில் இருந்து எல்லாமே பாருங்கள் ஃபுல் டீக்குள்ளே கொடுத்துட்ருக்கா.
நாலுக்கு ரெண்டு சைஸில் கட்டில் இருக்குங்க.
பாஞ்சாயிரம் ரூபா அது கரெக்டுங்க.
பதினஞ்சாயிரம். சார் நெக்ஸ்ட் மாடல் பார்த்துட்டிங்கன்னா இந்த கட்டிலும் குயின் சைஸில் நம்ம வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோம் சார்.
இருபதாயிரம் ரூபா தான்.
இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இதோட ஒர்க் எல்லாமே பாருங்களா, ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம தேக்கிலே கொடுத்துருக்குறோம். இந்த காலோடைய திக்னஸ் அதே நாலு, இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நாலுக்கு நாலு அப்படிங்கிற மாதிரி ஸ்கொயராக கொடுத்துருப்போம். இந்த மாடலுக்கு ஃபுல்லாக வந்து தேக்கிலே நம்ம கொடுத்துருப்போம் சார். அதை விடவும் கொஞ்சம் யூனிக்கான டிசைனாகவே கொடுத்துருக்கோம் சார்.
அது இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும் இல்லைங்களா?
ஹெவியாகவே இருக்குங்க.
பார்க்கும் போதே கொஞ்சம் அந்த வெயிட்னஸ் தெரியுது.
ஒவ்வொரு மாடலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைனில் வந்து நம்ம அடுத்தடுத்து ஹெவியாக தான் நம்ம கொடுத்துருக்குறோம். எதுவுமே வந்து லோவாக கொடுக்கல.
கொடுத்துட்ருக்கீங்க.
இதுவும் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு நம்ம மாடல் கொடுத்துருக்கோம். இருபதாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த மாடல்ஸ் இருக்குது. நிறைய மாடல்ஸ் இருபதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோங்க.
ஓ, அது அந்த டிசைன் அது இதில் வேறு வேறு டிசைன் எடுத்தாலும் ஒரே ப்ரைஸ் தான்.
டிசைனை நம்ம இருபதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
டிசைன் மாறுது, அதனால் ப்ரைஸ் மாறும் அப்படிலாம் கிடையாது.
அப்படிலாம் கிடையாதுங்க. அடுத்தடுத்த மாடல் போகும்போது பார்த்தீங்கன்னா இதுவும் இருபதாயிரம் ரூபா தான் வருங்க.
இது இருபதாயிரமா?
ஆமாம்,
என்னண்ணா சொல்கிறீங்க? எல்லாமே ப்ரைஸ் தான் ஹைலைட். அது இந்த பக்கமும் இருக்குது பாருங்க, இத்தனை மாடல் வச்சுருக்கீங்க.
இதெல்லாம் இந்த சைடு நம்ம பார்க்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிங் சைஸுங்க.
கிங் சைஸ் கரெக்டுங்களா?
கிங் சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒர்க் இருக்கக்கூடிய ஒரு ஹெவியான மாடல் பார்க்க போகிறோம்.
ஓ,
அது பார்த்துட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு நம்ம இந்த மாடல் கொடுக்க போகிறோம் சார்.
எது சார் இதுவா?
இந்த மாடல் தாங்க.
வா, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க.
இந்த மாடலும் பார்த்துட்டிங்கன்னா நம்ம இந்த இருபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு குயின் சைஸ் பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி நாலுக்கு நாலு சைஸு ஸ்கொயராக கொடுத்துருக்குறோம் கால்.
ஆமாங்க,
இதுவும் நல்லா ஹெவியாகவே இருக்குங்க. இந்த கட்டில தூக்கணும் அப்படின்னா குறைஞ்சது நாலு அஞ்சு பேர் இல்லாமல் நம்ம தூக்கவே முடியாதுங்க.
இந்த சந்திரமுகி படத்தில் வர மாதிரி தான்
கண்டிப்பாக அந்த அந்த அளவுக்கு ஹெவியாக இருக்கக்கூட ஒரு கட்டில் தான்.
ஹெவியாக இருக்கும்.
நாலுக்கு நாலு கால் கொடுத்து நம்ம இந்த மாடல் இருபத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய மாடல் கொடுக்குறாங்க.
இருபத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் சார்.
கரெக்டாக? சூப்பர்ண்ணா, சூப்பர்.
இந்த டிசைன் எடுத்துன்னா ஒரு யூனிக்கான ஒரு டிசைன். இந்த மாடல் வந்து நம்ம இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ஆஃபர் பண்ணிட்டு இருக்கிறோம் சார். நம்ம சேனல் மூலமாக வரக்கூடிய கஸ்டமருக்கு கொடுத்துட்ருக்குறோம்.
இதுவும் பார்த்தீங்கன்னா லெக்கு வந்து நாலுக்கு நாலு சைஸில் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நிலம்பூர் தேக்கில் தான் நம்ம இதை மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கிறோம்.
பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆமாம்,
நிறைய கலெக்ஷன்ஸ். ஏன்னா இங்கிருந்து எண்டு வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக
நிறைய மாடல்ஸ் இருக்குது. நீங்கள் வீடியோவில் வந்து நிறைய மாடல்ஸ் பார்த்துருப்பீங்க. எல்லா மாடலுக்கும் நம்ம ப்ரைஸ் சொல்கிறதுக்கு வீடியோவில் டைமிங் பத்தாது. யூனிக்கான டிஃப்ரென்ஸ் மாடல் மட்டும்தான் நாங்கள் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்குறோம். மற்ற டீட்டெயில்ஸுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம் சார். இந்த மாடல் இதுதான் மெயினாக இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு மாடல்.
இங்கே இருக்க மாடலில் பாருங்கள்.
இந்த மாடல் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. இவ்வளோ ஒரு யூனிக்கான ஒரு டிசைன் இருக்கக்கூடிய ஒரு மாடல் பார்த்துட்டு நம்ம தேர்ட்டி த்ரீக்கு நம்ம இந்த மாடல் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
இது King size கரெக்டுங்களா?
கிங் சைஸ் கிங் சைஸ் முப்பத்தி மூணாயிரம் கொடுக்குறோம்.
முப்பத்தி மூணாயிரம்
இந்த மாடலெல்லாம் நீங்கள் வெளி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் நாற்பத்தாயிரம் டெஃபினட்டாக இருக்கும் சார்.
இருக்கும் கரெக்டுங்களா?
இது வந்து நான் முப்பத்தி மூணாயிரம் கொடுக்குறோம். பாருங்கள், அடுத்து இந்த ஒரு மாடல். இதுவும் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து full and full wooden work தாங்க.
ஃபுல் உட்டன்லாம் கரெக்டுங்களா? இங்கே பாருங்க, பயங்கரமாக இருக்குங்க.
இது ஒவ்வொரு பீஸுமே நம்ம தனித்தனியாகவே வந்து கன்சல்ட் பண்ணி வச்சுருக்கிறோம்.
ஓ, Wood piece எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி அந்த மாதிரி வச்சுருக்கீங்க கரெக்டுங்களா?
full and full wood தான் சார். ஆமாங்க, ஜாயிண்ட் இல்லாமல் மெயினாக என்னென்னு கேட்டால் நம்ம வந்து நிறையா மாடலுக்கு வந்து ஜாயிண்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
பெரிய வேலை இருக்க மாட்டிருக்கு. ஜாயிண்ட்டு
நம்மளுடைய எல்லா மாடலுமே ஜாயிண்ட்டை நிறைய இடத்துல வந்து ஜாயிண்ட்டை கம்மி பண்ணி தான் போட்டிருக்கோம். சாலிட் வுட்டாகவும் லென்த்தாக இருக்கக்கூடிய மரங்களை எடுத்து தான் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கிறோம்.
பண்ணியிருக்கீங்க,
இவ்வளோ ஒர்க் இருக்கிற இந்த ஸ்பெஷல் மாடலும் ப்ரீமியம் மாடலுமே வந்து முப்பத்தி மூணாயிரம் வருங்க.
கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆமாம், அடுத்து பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா நாலுக்கு நாலு
இது என்னன்னா ஏதோ பேர் எழுதலாம் மாட்டிருக்கிறதுக்கு மேலே மணமகன் மகன் மகள் பேருங்கிற மாதிரி கேப் விட்டு வச்சுருக்கீங்க.
பேர் கூட எழுதிக்கலாம்.
அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது.
இந்த மாடல் பாருங்கள், நாலுக்கு நாலு சைஸு காலும் வரும். மேலே இந்த டாப்புமே பார்த்தீங்கன்னா நம்ம நாலு இன்ச்சு அகலத்தில் கொடுத்துருக்குறோம்.
நாலு இன்ச் அகலத்தில் கொடுத்துருக்கீங்க.
நாலு இன்ச்சு அகலத்தில் கொடுத்துருக்கோம். இந்த மாடலை வந்து தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் நமக்கு ஆஃபர் ப்ரைஸ் வருங்க
நான் வந்ததுலேருந்து இது கண்ணில் பறிச்சுட்டே இருந்து என்னன்னா அது
சார். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா அரண்மனை two point O sir.
Last வீடியோவில் அரண்மனை போட்டிருந்தோம்.
அரண்மனைன்னு ஒரு மாடல் காமிச்சிருந்தோம்.
ஆமாம்,
இது வந்து அரண்மனை டூ பாயிண்ட் ஓ.
பா பயங்கரமாக இருக்குங்க.
அந்த டூ பாயிண்ட் ஓங்கிற மாதிரி அவ்வளோ பிரம்மாண்டமாகவும் அவ்வளோ கிராண்டாகவும் இருக்குங்க சார்.
சீரியஸாக எவ்வளோ ஒர்க்கு இதில் இருக்குது. ஒரே வுட்டுங்களா?
இது எல்லாமே ஒரே மரம் சார், ஒரே மரம்.
ஒரே மரத்தில் ஃபுல்லாக பண்ணுது.
இந்த ஹைட் இருக்கு இல்லைங்களா, மேலேருந்து கீழே வரைக்கும் இது அப்படியே ஒரே மரங்க சார் இருக்கும் சார்.
அப்போ எவ்வளோ வேஸ்டேஜ் வந்திருக்கும்? வேஸ்டேஜ் நிறையா இருந்திருக்குமே மரத்தில்.
நம்ம அதெல்லாம் கனெக்ட் பண்ணுறது இல்லைங்க. நம்ம மேனுஃபேக்சர் அப்படிங்கிறதுனால ஸ்பெஷல் ப்ரைஸில் ஸ்பெஷல் ஆஃபராகவே நம்ம கொடுத்துட்ருக்குறோங்க.
பாருங்க எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு.
இது நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாடல் மார்க்கெட் ப்ரைஸ் எவ்வளோ இருக்கும்னு நீங்கள் சொல்லுங்கள்.
இன்னும் ஒரு ரெண்டு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா சொல்லுவீங்களா?
இருக்கலாம் இருக்கலாம்.
இருக்கலாமா?
ஆனால் நம்ம கடையில் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்கறதுனால எழுபத்தாயிரம் ரூபாய்க்கு தான் அந்த மாடல் கொடுக்குறோங்க.
எழுபத்தி ஆயிரம் ஃபுல் டீ கூட்டில் ஒரே மரத்தில் செஞ்ச ஒரு கட்டில்.
ஃபுல் டீ கொட்டில்
இங்கே பாருங்க, ஒன்று வாங்கி போட்டிங்கன்னு அவ்வளோதாங்க. இதுக்கு இது இது இந்த ஸ்க்ரீன் மாதிரிலாம் போடலாங்களா? அதில் போட்டுக்கலாம் இல்லையா?
போட்டுக்கலாங்க. கஸ்டமர் நீட் இருந்தால் நம்ம அது போட்டுக்கலாம்.
நான் இந்த ஹோல்ஸ் பார்த்துட்டு தான் கேட்டேன். இந்த மாதிரி ஸ்க்ரீன் நம்ம வேணும்னாலும் நம்ம நீட் போட்டுக்கலாம்.
ஸ்க்ரீன் வேணாலும் நம்ம போட்டுக்கலாங்க சார்.
இது பம்பாய் படத்தில் அரவிந்த் சாமி இந்த மாதிரி ஒரு கட்டில் தான் விளையாண்டுருப்பா.
இருக்கலாம்.
அப்படி நல்லா இருக்குங்க உண்மையாகவே. இந்த மாதிரி இது ஃபர்ஸ்ட் நம்ம லாஸ்ட் இதில் பார்த்துருப்போது.
இதுதான் அரண்மனை மாடல். நம்ம லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருப்போம் அரண்மனை மாடல் அப்படின்னு. அதனால தான் இந்த மாடலை வந்து நம்ம அரண்மனை டூ பாயிண்ட் ஒன் சொல்ல காரணங்க.
இது அரண்மனை பார்ட் ஒன்று, இது அரண்மனை part டூங்க, Two point ஒன்றாரு.
two point O.
அதே மாதிரி அங்கே ஒன்று இருக்குது, அதுவும் சூப்பராக இருக்குது.
ஆமாம், இது ஒரு யூனிக் மாடல் தான் சார்.
எல்லாமே பாருங்கள் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸு. எப்படி சார் இதெல்லாம் கையிலே பண்ணுறதுங்களா?
இதெல்லாம் ஆமாம், இது எல்லாமே ஹேண்ட்மேடு தாங்க, ஹேண்ட்மேடு தாங்க.
ஹேண்ட் கார்விங்ஸு. அப்பா, வாய்ப்பே இல்லைங்க, இருக்க முடியுது.
ஹேண்ட்மேடில் தான் சார் இவ்வளோ பர்ஃபெக்டாக நமக்கு வந்து கொடுக்க முடியுங்க.
அதான் மிஷின் கட்டிங்ஸில் இந்த மாதிரிலாம் பண்ண முடியாது, கிடைக்காது.
மிஷின் கட்டிங்லாம் நிறைய வந்து ஃபினிஷிங் கிடைக்காது. நம்ம இதெல்லாம் ஹேண்ட்மேடில் தான் நம்ம பண்ணியிருக்கிறோம்.
நிறைய உடம்பு இதெல்லாம் குஷன் யூஸ் பண்ணி பண்ணுற மாதிரி டிசைன்ஸு.
வாங்க, இது என்னென்னு கேட்டிங்கன்னா சார், பொதுவாக இந்த மாதிரி குஷன் மாடல் அப்படிங்கிறது ஒரு fancy type.
Okay
Fancy type வந்து ப்ளைவுட்டில் தான் எல்லாருமே மேக் பண்ணுவாங்க.
ஓகே
நாங்கள் இந்த கட்டிலுமே ஃபுல் அண்ட் தேக்கிலே தான் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கிறோம்.
பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா?
கொடுக்கறது வந்து கஸ்டமருக்கு பெஸ்ட்டாகவும் குவாலிட்டியாக கொடுக்கணுங்கிறக்காக ஃபேன்சி கட்டிலுமே தேக்கில் மேனுஃபேக்சரிங் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் குஷன்லாம் நீங்கள் வந்து கஸ்டமைசேஷனாகவும் நீங்கள் க கட்டில் ஆர்டர் கொடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
இங்கே இருக்கிற எந்த மாடல்னாலும் எப்படி கஸ்டமைசேஷன் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாங்க.
கட்டில் பார்த்தாச்சும் அடுத்து சோஃபா பார்த்துடலாங்களா?
ஆ சோஃபாவில் வந்து ஃபஸ்ட்டு மாடல் பார்த்துட்டுனா இந்த மாடல் ஷெல் மாடல் சார். இந்த மாடலோட நேமு. இந்த மாடல் பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஹேண்டில்லாம் வந்து ஸ்ட்ரைட் கிடையாதுங்க, ஆர்ச் டைப்பில் கொடுத்துருக்குறோம். இந்த ஆர்ச் வர்றதுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஜாயிண்ட் இல்லாமல் தான் நம்ம கொடுத்துருக்குறோம்.
கொடுத்துருக்கீங்க,
கால் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து நாலுக்கு ரெண்டு இருக்கும், கீழே வந்து ரெண்டுக்கு ரெண்டு சைஸ் வரும். அந்த ஆர்ச்சாகவே கட் பண்ணியிருப்போம். ஆனால் அது ஜாயிண்ட் இல்லாமல் தான் இருக்கும் சார்.
இருக்கும் கரெக்டுங்களா?
இந்த மாடலோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வருங்க.
ஓ, இவ்வளோ டிசைன் வச்சு பண்ணது.
இவ்வளோ ஆமாம் மாற்றிக்கலாம் சார்.
இதில் வேறு குஷன் கலர் வேணாலும் மாற்றிக்கலாம்.
இப்போ ரெடியிலே பார்த்தீங்கன்னா மூணு கலர் இருக்குங்க.
இருக்கும். ரெடி ஸ்டாக்லேயே ரெடியாக இருக்குது.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து மூணு கலர் எங்கள் ரெடியாலே இருக்குது.
இது ஒரு கலர், இது ஒரு கலர் கரெக்டுங்களா?
ஆமாங்க, நிறைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கலர் மூணு கலர் ரெடியிலே வச்சுருப்போம்.
சூப்பர்
இது போக கஸ்டமைசேஷனாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே கலர்ஸ் இருக்குது.
இருக்குது.
கஸ்டமர் சூஸ் பண்ணிக்கலாம். எந்த மாடலுக்கு வேணும்னாலும் கலர் சூஸ் பண்ணிக்கலாம் சார். இந்த மாடல் வள்ளி மாடலுங்க, வள்ளி மாடல்.
வள்ளி மாடல். ஓ
இந்த மாடலோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் வருங்க சார். இந்த வள்ளி மாடலுக்கு ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா பேக் ரெஸ்ட் குஷன் வந்து எட்டு இன்ச்சு திக்னஸ் வருங்க.
ஓ சைஸ் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க.
மற்ற மாடலுக்கெல்லாம் பார்த்தோன்னா ஆறு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு தான் வரும்.
எயிட். ஆமாம், ஆனால் இது அந்த அளவுக்கு அந்த இருக்கு இருக்கு இல்லையா?
இந்த மாடலுக்கு வந்து எட்டு இன்ச்சு திக்னஸ் வரும். இந்த ஒர்க் அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதனால் நம்ம வந்து எட்டு இன்ச்சில் அதை கொடுத்துட்ருக்குறோம் சார்.
கொடுத்துருக்கீங்க கரெக்டுங்களா? சூப்பர்ண்ணா.
வள்ளியும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நிறைய கலர்ஸ் வந்து நம்மகிட்ட ரெடியிலே இருக்குங்க, நிறைய வச்சுருக்கிறோம் சார்.
கலெக்ஷன்ஸ் கலர் ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது இல்லைங்களா?
நெக்ஸ்ட் மாடல், இந்த மாடலை வந்து சாண்ட்ரோ மாடலுங்க.
சாண்ட்ரோ.
சாண்ட்ரோ மாடல் சாண்ட்ரோ மாடலில் ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா பட்ஜெட் மாடல்லே வந்து நெக்ரெஸ்ட்டு ஃபுல் சப்போர்ட் இருக்குங்க.
ஓ ஓ நெக் வரைக்குமே ஃபுல்லாக இருக்கும்.
நெக் சப்போர்ட் பாருங்க, என்னோடய ஹெட்டே வந்து ஃபுல்லாக மறைஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு இந்த மாடலில் ஒரு நெக் சப்போர்ட் இருக்கும்.
ஆமாம்,
அவ்வளோ ஹைட்டாக இருக்கக்கூடிய ஒரு மாடல் சார்.
சப்போர்ட் இருக்கும். சூப்பர் சூப்பர் சூப்பருங்க.
அடுத்து யானைக்கொம்பு மாடல்.
ஓ, இது பாருங்க பயங்கரமாக இருக்குது. ரெண்டு சிங்கிள் ஒரு three seater
யானைக்கொம்பு three plus one plus one model பார்த்தீங்கன்னா நமக்கு offer price thirty five thousand வருங்க.
thirty five thousand வரும்.
ஆமாம் சார், இதுவுமே பார்த்துட்டுனா உங்களுக்கு ஜாயிண்ட் இல்லாமல் தான் இருக்குங்க. இந்த யானை கொம்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்னேச்சர் மாடலுங்க.
ஜாயிண்ட் எல்லாம் பாருங்க,
சரிங்களா?
சிக்னேச்சர் மாடல் மாதிரி கரெக்டுங்களா?
நம்மகிட்ட நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே சிக்னேச்சர் மாடலாக தான் இருக்குது. ஏன்னா இந்த மாடல்ஸ் எல்லாமே வெளியில் இருக்காத யூனிக் மாடல்ஸ் மட்டும்தான் நம்ம செப்பரேட்டாக மேனுஃபேக்சரிங் பண்ணி வச்சுட்ருக்குறோம்.
பண்ணிகிட்டு இருக்கோம்.
அப்புறம் யானை கொம்புலேயே வந்து குஷன் இல்லாமல் வேணும்னாலும் நம்ம அதையும் மே மேனுஃபேக்சரிங் பண்ணி வச்சுருக்கிறோம் சார்.
ஓ, இது என்ன ரா விட்டு அப்படியே இருக்குது. அதை கூட இதில் கம்ஃபர்ட் இருக்க மாட்டிருக்கு பார்க்கும்போது.
கம்ஃபர்டபுள் இருக்குங்க, இருக்கும் இருக்கும்.
இருக்கும் இருக்கும் இல்லைங்களா? ஓ சூப்பர்
பொதுவாக பார்த்தீங்கன்னா உடன் சோஃபாவில் வந்து குஷன் இல்லாத மாடல் கம்ஃபர்டபுள் இருக்காதாங்கிற பயம் சில ஆட்களுக்கு இருக்குது. அதனால தான் நிறைய மாடல் நான் உட்காந்து காமிச்சேன்.
காமிச்சிருங்க.
எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கம்ஃபர்டபுளாகவே இருக்கும் சார். அடுத்து இன்னொரு மாடலுங்க.
ஓ, இது பாருங்க, இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இந்த மாடல் வந்து திருஷ்யம் இதோடைய நேமுங்க.
திருஷ்யமா என்ன பட பேராக சொல்லிட்டு இருக்கீங்க, ஆவேசம் திருஷ்யம்னு.
ஆமாம் சார், மெயின் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த சோஃபாக்கெலாம் அந்த நேம் வைக்க காரணம் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து அந்த மாடல் ஈஸியாக வந்து மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம கன்ஃபியூஸ் ஆ எனக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வீடியோவிலே வந்து நான் சில மாடலுக்கு மட்டும்தான் ப்ரைஸ் சொல்லியிருக்கேன்.
மிஸ் ஆகாது, கன்ஃபியூஷன். இத்தனை மாடல் இருக்கும்போது இந்த ஒரு பேர் வச்சுட்டா கரெக்டாக இருக்கும். ஆமாங்க, இருக்குது,
ஆனால் நிறைய மாடல்ஸ் இருக்குது. அப்போ அது ஒவ்வொன்றும் எங்கள் வேலையாட்களுக்கு வந்து அது கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக படப்பேரில் நம்ம வச்சுருக்கிறோம்.
பண்ணியிருக்கீங்க. Super super.
இந்த மாடல் வந்து திருஷ்யம். இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா இதுவும் ஜாயிண்ட் கிடையாதுங்க. இந்த கீழே காலெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நாலுக்கு நாலு சைஸில் இருக்கும். இது அப்படியே ஒரே சாலிட் பீஸாக நம்ம கொடுத்துருக்குறோம், ஜாயிண்ட் கிடையாது.
கொடுத்துட்ருக்கீங்க
இவ்வளோ ஹெவியான மரத்தில் நம்ம ஒர்க் பண்ணி இந்த மாடலை டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட்ங்கிற ஒரு ஆஃபர் ப்ரைஸை தான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம் சார்.
கொடுத்துட்ருக்கீங்க. இதெல்லாம் என்னென்னா அது இல்லை சிங்கம் மாதிரி இருக்குது, தாண்டவம் சூப்பராக இருக்குது உண்மையாவே.
நெக்ஸ்ட் மாடல் தாண்டவம் சோஃபா. ஆமாம் சார், ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்கில் இருக்கும். ஹெட்ரெஸ்ட்டில் கார்விங் வரும் சார். குஷனும் பார்த்தீங்கன்னா வள்ளி மாடல் மாதிரியே வந்து திக்னஸான குஷன் கொடுத்துருக்குறோம்.
இல்லை, இதுக்கு ஏற்ற மாதிரி இந்த குஷனும் பயங்கர ப்ரீமியமாக இருக்குது.
ஆமாங்க சார், இதில் ஏறி நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற ஃபோம்லேருந்து கிளாத்துலேருந்து எல்லாமே வந்து எல்லா மாடலுக்கும் ப்ரீமியமாக தான் நம்ம கொடுத்துருக்குறோம் சார்.
ப்ரீமியமாக தான் இருக்கும் கரெக்டுங்களா?
இந்த மாடலும் பார்த்துட்டுனா நமக்கு ஆஃபரில் இவ்வளோ ஹெவியாக இருக்கக்கூடிய ஒரு மாடல் தேர்ட்டி எயிட் தௌசண்ட் அப்படிங்கிற ஆஃபர் ப்ரைஸில் நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம்.
ஓ, இவ்வளோ ஹெவியாக இருக்கிறது thirty eight thousand தான் கரெக்டுங்களா?
thirty eight thousand தான் சார். இந்த மாடலை நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே கம்பேர் பண்ணாலும் ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட்ங்கிற மாதிரி தான் இருக்குங்க.
கொடுப்பாங்க,
நம்ம வந்து தேர்ட்டி எயிட் தௌசண்ட் அப்படிங்கிற ரேட்டே கொடுத்துட்ருக்குறோம் சார்.
பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இன்னொரு மாடல் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மாடல், யூனிக்கான ஒரு மாடல் பார்த்துட்ருக்குறோம். இந்த மாடலும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒர்க்கோடவே வந்து நம்ம தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிற ஒரு ஆஃபர் ப்ரைஸில் நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம் சார்.
உண்மையாகவே பயங்கரம். முப்பத்தஞ்சு. இது கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் ஒரு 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 மினி மினியாக இருக்குது, ஒரு மினியேச்சர் மாதிரி இருக்குது சொல்ல போனால்.
ஆமாங்க, அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்காக இருக்கும், கம்ஃபர்டபுளும் பக்காவாக இருக்கும் சார்.
யூனிக்காக இருக்கும்,
என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு இது என்ன சொல்கிறதுங்க,
காம்பேக்டாக இருக்கும், இடத்துக்கு ஏற்ற மாதிரி கரெக்டுங்களா?
காம்பேக்டாக இருக்கும். ஆமாம் ஆமாம், அதை எடிட் பண்ணிக்கோங்க.
அந்த வார்த்தை தான் கரெக்டுங்களா?
இது ரொம்ப காம்பேக்டிவான ஒரு மாடல், ரொம்ப பர்ஃபெக்டாகவும் இருக்கும் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு.
அடுத்த பிரதர்
சார் நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஆவேசம்.
ஆவேசமா? ஓ
ஆவேசம் இந்த மாடல் பார்த்துட்டுனா குஷன் இல்லாமல் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மாடல், ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்லேயே இருக்கும்.
ம்
இந்த மாடல் பார்த்துட்டுனா நமக்கு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிற ஆஃபர் ப்ரைஸில் வருங்க. இந்த குஷன் இல்லாத மாடல் ஃபஸ்ட்டு மாடல் நம்ம இதில் பார்க்குறோம். இது வரைக்கும் குஷனோட பார்த்துட்டு இருந்தோம், குஷன் இல்லாத ஒரு மாடல் இப்போ பார்க்குறோம்.
ஆமாம், குஷன் இல்லாமல் ஃபுல்லாக ராவாக இருக்குது கரெக்டுங்களா?
ஆமாங்க, நான் அதில் உட்காந்து காமிச்சிருக்கிறேன் பாருங்க சார். நான் சைடில் என்னுடைய சப்போர்ட்டு, நெக் சப்போர்ட் எல்லாமே பாருங்கள், கம்ஃபர்டபுளாக இருக்குங்க.
எந்த அளவுக்கு ஃபுல்லாக கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு பாருங்கள்.
ஒரு அன்கம்ஃபர்டபுள் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் இந்த மாடல் எதுக்குமே வராதுங்க சார்.
இருக்காது கரெக்டுங்களா?
அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாமா, இவ்வளோ நேரம் three plus one plus one தான் நம்ம காமிச்சிருந்தோம், த்ரீ சீட்டர் மட்டும் தனியாக தருவாங்களா அல்லது அவைலபிள் இருக்குமாங்கிற டவுட் இருக்கும்.
காமிச்சிட்டே இருந்தோம்.
அந்த சந்தேகத்துக்காக வந்து நம்ம த்ரீ சீட்டர்ஸ் மட்டும் சில மாடல் இங்கே ரெடி ஸ்டாக் வச்சுருக்கிறோம் சார். ஃபஸ்ட்டு மாடல் பார்த்துட்டிங்கன்னா சந்தன மாலாவில் த்ரீ சீட்டர் மட்டுங்க, த்ரீ சீட்டர் மட்டும்.
என்ன அது சந்தனமான த்ரீ சீட்டர் ஓஹோ
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா three plus one plus one இருக்குமா, த்ரீ சீட்டர் தருவாங்களா அல்லது ரெடியில் இருக்குமா டவுட் இருக்கும்.
ஓகே.
நம்ம அதுக்காக இதை ரெடியிலே வச்சுருக்கிறோம்.
ஓ, ரெடி ஸ்டாக்காக வச்சுருக்கேன்.
இதோடைய ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரரூவா வருங்க சார்.
ஓ, த்ரீ சீட்டர் மட்டும் பதினேழாயிரம் ரூபா.
த்ரீ சீட்டர் மட்டும் பதினேழாயிரரூவா வரும்.
ஆனால் ஃபுல் வுட்டு, ரா வுட்டு கரெக்டுங்களா?
ஆமாம் சார்.
சூப்பராக.
இதிலே வந்து three plus one plus one எடுத்திங்கன்னா நமக்கு முப்பதாயிரம் ஆஃபர் ப்ரைஸ் வருங்க.
முப்பதாயிரம் ரூபா ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கேன்.
முப்பதாயிரம் ஆஃபர் ப்ரைஸ் வரும். இந்த மாடல் பேர் வந்து லீஃப் மாடலுங்க.
லீஃப் ஓ எல்லாம்
லீஃப் மாடல். இதோடைய ஆஃபர் ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க சார்.
பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு.
த்ரீ சீட்டர்ஸ் மட்டும் நான் வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம வந்து கார்னர் சோஃபாவோட மாடல்ஸ் ஒவ்வொன்றா மாடல்ஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மாடல் பார்த்தீங்கன்னா வள்ளி மாடல் கார்னருங்க.
இந்த வள்ளி மாடல் கார்னருடைய ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் நமக்கு ஆஃபர் ப்ரைஸ் வரும். இது ஒரு ஃபைவ் சீட்டர் கார்னர் சோஃபா. இதில் நான் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, முன்னாடி வீடியோவில் வந்து three plus one plus one model நம்ம நிறைய பார்த்துருப்போம். அதில் இந்த வள்ளி மாடலும் இருக்குது. Three plus one plus one நம்ம எவ்வளோ மாடல் பார்த்துருக்கோமோ அது எல்லாமே நம்ம வந்து கார்னரும் நாங்கள் பண்ணி வச்சுருக்கிறோம்.
அது எல்லாத்துலேயுமே கார்னர் பண்ணலாம். ஓ, பண்ணி வச்சிருக்கீங்க லைவா?
பண்ணலாம் இல்லை, நீங்கள் வீடியோவில் லைவாக பார்க்கலாங்க. அதில் ஃபஸ்ட்டு மாடல் தான் இந்த வள்ளி மாடல் நம்ம பார்க்குறோம்.
பாருங்க, சூப்பர்ண்ணா.
இதுவும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக மரம் அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாம் நிலம்பூர் தேக்கு மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறோம்.
யூஸ் பண்ணுறது
வேறு எந்த மரமும் நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. நீங்கள் அந்த வீடியோவில் அதில் இருக்கக்கூடிய ஃபினிஷிங்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
வேறு லெவலில் இருக்குங்க. அடுத்துண்ணா
அடுத்த மாடல் தாண்டவம் கார்னர்.
தாண்டவத்தில் கார்னர். ஓ
ஆமாம், நான் பிகினிங்கில் சொன்ன மாதிரி இதுலேயும் three plus one plus one நீங்கள் முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பிகினிங்கில் அதோடைய கார்னர் சோஃபா நம்ம பார்க்குறோம்.
ஒரு கார்னர் மாடல் அது கரெக்டுங்களா?
எல்லா மாடலுமே வந்து த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்னுக்கு ஈக்குவலாக நம்ம கார்னரும் செஞ்சு வச்சுருக்கிறோம். கஸ்டமருக்கு டவுட் வரலாம், என்னன்னு என்ன த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்று இருக்குது, எனக்கு அந்த மாடலில் கார்னர் இருக்குமா, செஞ்சு தருவீங்களா, கேட்கலாமாங்கிற டவுட்டெல்லாம் இருக்கலாம். நாங்கள் வந்து லைவாகவே செஞ்சு வச்சுருக்கிறோம். அதில் ஒரு model, ஆமாங்க, அதில் ஒரு மாடல் இப்போ வள்ளி பார்த்துருக்குறோம்.
அதான் live furniture.
ரெண்டாவது மாடல் பார்த்தீங்கன்னா தாண்டவம் கார்னர் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இதோடைய ஆஃபர் ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா ஃபார்ட்டி டூ நமக்கு ஆஃபர் ப்ரைஸ் வருங்க.
Forty two offer price.
ஆமாங்க, Offer price forty two வரும் சார்.
ஓ super super.
அடுத்த மாடல் பார்த்துட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உட்டிலான ஒரு கார்னர் சோஃபா பார்க்குறோம். இந்த மாடலில் வந்து குஷனெல்லாம் யூஸ் பண்ணாமல் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மாடல். இந்த மாடலுடைய நேம் வந்து ஆவேசம் அப்படிங்கிற பேருங்க.
ஆவேசமா? ஓ
ஆமாம், இந்த மாடலும் ஆஃபர் ப்ரைஸ் வந்து நமக்கு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரும். இல்லை ஒரு நான் அதில் உட்காந்து காமிக்கிறேன், இதோடைய கம்ஃபர்டபுள் என்னங்கிறது நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா குஷன் இல்லாமல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா க உட்காரும்போது கம்ஃபர்டபுள் இருக்குமா இல்லையாங்கிற ஒரு சந்தேகம் வரலாம். பாருங்கள், நான் உட்காந்துருக்கிறேன், என்னுடைய ஸ்பைன் சப்போர்ட்டும் என்னோடய நெக் சப்போர்ட்டும் பாருங்கள், கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஆமாங்கண்ணா, ம் நீங்கள் என்ன ஜாலியாக உட்காந்துருக்கீங்க. சூப்பராக இருக்கும் இல்லைங்களா? பயங்கர கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
கேஷுவலாக நம்ம உட்காந்துக்கலாங்க.
சீரியஸாக நீங்கள் வந்தீங்கனாலும் உட்காந்து பார்த்து வாங்கி பாருங்க.
நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் உட்காந்து பார்த்து ஒரு கம்ஃபர்டபுள் பார்த்துக்கலாம். நான் வீடியோவில் உட்காந்து காமிக்கிறேன். நெக்ஸ்ட் மாடல் பார்த்துட்டுனா ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டில் சந்தனமாலான ஒரு மாடல் பார்த்துட்ருக்குறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா குஷன் இல்லாமல் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மாடல் தான். இதில் நான் உட்காந்து காமிக்கிறேன் பாருங்கள், அதோடைய comfortable back rest, hand rest எல்லாமே. இதோடைய ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம முப்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஆஃபர் பண்ணிகிட்டு இருக்கிறோம் சார், நம்ம சேனல் மூலமாக வரக்கூடிய கஸ்டமருக்கு.
அதே மாதிரி இது என்னங்க ஆஃபராக இருக்குது?
நெக்ஸ்ட் மாடல் யானை கொம்புங்க சார். இது வந்து பா கார்னர், யானை கொம்புடைய கார்னர்.
அதில் கார்னர் கரெக்டுங்களா? யானை கொம்புல கார்னர்,
உட்டன் சோஃபாலேயே வந்து ஒரு சிக்னேச்சர் மாடல் அப்படின்னா இதுதான். நெக்ஸ்ட் மாடல் மீன் வால் கார்னர்.
மீன் வால் கார்னரா?
கார்னர் இது என்னன்னு கேட்டால் இந்த ஹேண்டில் கீழே இந்த மீன் வாலுடைய வால் மட்டும் இதில் டிசைன் கொடுத்துருக்கனால இந்த மாடலில் மீன் வால் கார்னர்னு சொல்கிறோம்.
ஆமாம், மீனோட இது மாதிரி இருக்கு.
இதுவும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் சீட்டர் வந்து நமக்கு forty five forty five thousand வருங்க sir.
ஃபைவ் ஃபைவ் தௌசண்ட் பக்கம்
Next dining tables model பார்க்க போகிறோம். டைனிங் டேபிள் மாடல் பார்த்துட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கில் ஒரு ஃபோர் சீட்டர் அஞ்சுக்கு மூணு சைஸில் வருங்க. கம்ப்ளீட்டாக எல்லாமே தேக்கு தான். டுவெல் எம்எம் கிளாஸ் போட்டு இந்த மாடல் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிற ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டிக்கெட், நாலு சேர் எல்லாமே
ஃபுல் ஆமாம் சார், ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு தான். சேரும் பார்த்துட்டிங்கன்னா ஒன் ஃபார்ட்டி டிகிரி நமக்கு டைமென்ஷன் இருக்கும் சார். எல்லாமே பார்த்தீங்கன்னா பட்ஜெட் அப்படி, ஆமாம், பட்ஜெட்டில் பார்த்துட்டிங்கன்னா நைன்ட்டி டிகிரி தான் கொடுத்துருப்பாங்க.
அந்த முதுகு பெண்ட் ஆகிறதுக்கு இல்லையா
நாங்கள் ஒன் ஃபார்ட்டி ஒன் சிக்ஸ்டி டிகிரிக்கெல்லாம் சேர் மேனுஃபேக்சரிங் பண்ணி நம்ம அதை கொடுத்துட்ருக்குறோம்.
கொடுத்துட்ருக்கீங்க,
இந்த டிகிரியாக மென்ஷன் பண்ணுறேன்னா வீடியோவில் வந்து கிளியராக தெரியாது, ஒருவேளை ஸ்ட்ரைட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகலாங்கிறக்காக அந்த டிகிரியை நான் மென்ஷன் பண்ணுறேன்.
பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க இருக்கும் கரெக்டுங்களா?
இதை கரெக்டாக பார்த்துட்டுனா ஒன் சிக்ஸ்டி டிகிரி இருக்கும் சார்.
அது போக நிறைய மாடல்ஸ் இருக்குங்க. பாருங்கள், இந்த மாடல் பாருங்கள், இதோட லெக் டிசைன். இது மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கே நம்ம கொடுத்துருக்குறோம்.
கொடுத்துருக்கீங்க.
லெக்கும் பாருங்கள், ஒரு சக்கரம் டிசைனில் கொடுத்துருக்குறோம்.
ஒரு சக்கரம் டிசைனில் சூப்பராக இருக்குங்க உண்மையாவே. ஏதோ ஒரு வண்டி மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு.
ரொம்பவே டிஃப்ரென்ஸாக இருக்குது. ஆமாங்க, பார்க்குறதுக்கு வந்து ஒரு வண்டியோட லுக்கு கொடுக்கும். அடுத்த மாடல் பாருங்கள், இதுக்கு அஞ்சுக்கு அஞ்சு லெக்கு கொடுத்துருக்குறோம்.
நிறையா
ஜாயிண்ட்டே கிடையாதுங்க. அந்த லெக்லேயே தான் இந்த பால் டிசைனும் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கிறோம்.
பண்ணி கொடுத்துருக்கீங்க.
இப்படி ஒரு மாடல் இருக்குது. அடுத்து பாருங்கள், மார்பிள் டாப் கொடுத்துருக்குறோம்.
இதெல்லாம் ரொம்ப மார்பிள் டாப்.
இது வந்து லெக் வந்து பார்த்துட்டா இதுவும்
ஆ
இதுவும் அஞ்சுக்கு அஞ்சு லெக்கு தான் சாலிடாக கொடுத்துருக்கோம். பெண்டுனால ஜாயிண்ட் வராது.
ஒரு மாதிரி ஏதோ அந்த ஒரு மானோட கால் மாதிரி இருக்கும், மான் கால் மாதிரி இருக்கும்.
இது வந்து மான்கால் மாதிரி வருங்க, மான்கால் மாதிரி இருக்கும் இந்த மாடலு. அங்கே அடுத்து ஒரு மாடல் இருக்குது.
பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உண்மையாகவே.
டைனிங் டேபிளுமே அதாவது நம்ம கடை பொறுத்த வரைக்கும் எல்லாம் லைவாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட் பேட்டர்னாகவும் தான் சார் வச்சுருப்போம்.
இதெல்லாம் டிஃப்ரெண்ட் பேட்டர்னாக இருக்கும்.
இது ஒரு பாருங்கள், பறவை மாதிரியான ஒரு டிசைன் வரும்.
ஓ டிசைனே பாருங்கள், வேற லெவலில் இருக்குது. அதே இது பாருங்க, என்னங்க இவ்வளோ ஒர்க்மேன்ஷிப் இதில்.
இது பாருங்கள்,
பா
இது கம்ப்ளீட். இதுவும் பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாக இந்த மரமே, இது ஃபுல்லாகவே ஒரே மரம் தான் சார்.
இதில் என்ன ப்ரைஸ் வரும் சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொல்லுங்களேன். இந்த ஒரு மாடல் மட்டும்
சார் இது சொல்லணும் அப்படின்னா இந்த மாடல் வந்துட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் ரேஞ்சில் நம்ம கொடுக்கலாங்க.
அந்த ரேஞ்சில் வரும். ஆனால் ஒன்ஸ் எடுத்து போட்டோன்னா ஒர்த்து, கரெக்டுங்களா?
காலத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. தேக்கு அப்படிங்கிறதே வந்து சில ஜென்ரேஷன் ப்ராடக்ட் தான். காஃபி டேபிளை பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன் சார். நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா சோஃபா மாடல்ஸு, கார்னர் சோஃபாலாம் நம்ம நிறையா பார்த்துருந்தோம். அந்த மாடலே வந்து டீப்பாய் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கும் நம்ம செஞ்சு வச்சுருக்கிறோம். இந்த மாடல் பாருங்கள், தாண்டவம் சோஃபா, தாண்டவம் கார்னர் பார்த்தீங்க இல்லையா, அதே டிசைனில் வந்து நம்ம இந்த டீப்பாய் ப வச்சு செஞ்சு வச்சுருக்கிறோம் சார்.
ஓ ஆமாம், அதோட டீபாய்.
இது பாருங்கள், ஒரு காம்பேக்ட் மாடல் நம்ம பார்த்தோம்.
ஆமாங்க, முன்னாடி அதுக்கேற்ற மாதிரி.
அதே மாடலில் அந்த தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு ஒரு மாடல் பார்த்தோம் இல்லைங்களா, அதோடைய மாடலில் இந்த டீப்பாய் வச்சுருக்கிற செட்டாகவும் வாங்கிக்கலாம்.
ஓ வாங்குறவங்க செட்டாக வாங்கிக்கலாம், அப்படியே சூப்பராக இருக்கும் போட்டா.
செட்டாகவும் வந்து அப்படின்னா அந்த சோஃபாவுக்காகவே செஞ்ச மாதிரியே வந்து டீப்பாயுமே இருக்கும்.
செஞ்ச மாதிரி மாடலில் இருக்குது.
இது பாருங்கள், இது மீன் வாலுக்கு தகுந்த மாதிரி வருங்க.
ஃபுல்லாக மீன் மாலுக்கு பண்ணது
மீன் வால் மாடல்லையும் ரெண்டு மூணு டிசைன்ஸ் நம்ம வச்சுருக்கிறோம்.
கலெக்ஷன்ஸ் தான். இங்கே பாருங்க எவ்வளோ இருக்குது,
எல்லா மாடலுக்குமே எல்லா சோஃபாவுக்கும் தகுந்த மாதிரியே வந்து நம்மகிட்ட டீப்பாய்ஸும் அவைலபிள் இருக்கும் சார்.
அவைலபிளாக இருக்குது பாருங்க. தான்
ஒவ்வொரு டிசைனுக்கு தகுந்த மாதிரியே நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி வச்சுருக்கிறோம் சார். திருஷ்யம்னு ஒரு சோஃபா பார்த்தோம், திருஷ்யத்துக்கு அதே சேம் மாடலே டீப்பாய் வச்சுருக்கிறோம்.
ஆமாங்க, திருஷ்யம் மாடலோடது
சக்கரை மாடல் சோஃபா இருக்குது, அதுக்கும் நம்ம மாடல்ஸ் வச்சுருக்கிறோம்.
அதுக்கு டீப்பாய் இருக்குது. ஸோ டீப்பாய் மட்டும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே, ஆஃபீஸ் டேபிள்ஸ்.
எல்லாமே இருக்குது சார். ஃபர்னிச்சர், ஆஃபீஸ் ஃபர்னிச்சர்ஸ் இருக்குது, ட்ரெஸ்ஸிங் டேபிள்ஸ் இருக்குது. வீட்டுக்கு தேவையான எல்லா ஃபர்னிச்சரும் நம்ம லைஃப் ஃபர்னிச்சரில் ஒரே இடத்துல நம்ம வாங்கிக்கலாம்
இன்னொன்று வந்து நோட் பண்ணி என்ன சார் இது உங்கள் வருஷம்
சார். இதெல்லாம் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் வாஷ் சார், இந்தோனேஷியாவிலேருந்து இம்போர்ட் பண்ண ஐட்டம் சார். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஸ்டாக் கிளியரன்ஸில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இந்த மாதிரி ஃப்ளவர் வாஷ் பாருங்கள், என் ஹைட்டுக்கு மேலேயே இருக்கும், எட்டு அடி ஹைட்டில் இருக்குது, என் ஹைட்டில் இருக்குது, ஹைட் கம்மியாகவும் இருக்குது. அது போக இந்த மாதிரி காஃபி டேபிள் செட்டும் வச்சுருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு இது. இது மினி குழந்தைகளுக்காக மினி டைனிங் டேபிளும் யூஸ் பண்ணலாம், காஃபி டேபிளும் யூஸ் பண்ணலாம்.
காம்பேக்டாக மினி எல்லாமே
இது எல்லாமே ஸ்டாக் கிளியரன்ஸில் வச்சுருக்கிறோம்.
சூப்பராக இருக்கு. வீடியோட ஃபைனலாக கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் இங்கே இருக்க ஒவ்வொரு கலெக்ஷன், அதாவது பார்க்குறவங்க கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க. ஏன்னா இங்கே பாருங்க, இந்த இடத்துல ஒரு நூறு நூற்றம்பது கட்டில் வச்சிருப்பாங்க. எப்படிங்க எடுப்பாங்க, எதங்க எடுப்பாங்க, அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது நம்ம கரெக்டுங்களா?
ஆமாம்
இப்போ மெயினாக நம்ம ஷோரூம் எப்படி வரணும், எந்த இடத்துல கோயம்புத்தூர் லொக்கேட்டாக இருக்குது டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
சார், கோயம்புத்தூரில் பார்த்துட்டிங்கன்னா பாலக்காடு மெயின் ரோட்லைங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நேரு காலேஜ் இருக்குது. எல்லாருக்கும் தெரிஞ்ச அடையாளம் நேரு காலேஜ் தான்.
நேரு காலேஜ் இருக்கும், ஆ
நேரு காலேஜ் வந்து பக்கத்தில் தான் நம்ம கடை இருக்குது.
பக்கத்துலேயே மெயினாக லொக்கேட்டாக இருக்குது.
மெயின் ரோட்லேயே இருக்குது, பாலக்காடு மெயின் ரோட்லேயே இருக்குது.
ஸோ எல்லா நாளும் டேஸ்லேயும் கடை ஓப்பனில் தான் இருக்கும், கரெக்டுங்களா?
முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் கடை ஓப்பனிங் தான்.
இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னா ப்ரைஸ் எல்லாமே வெளியே கம்பேர் பண்ணி இங்கே ஒரு ரீசனபுளாக இருக்குது.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரீசனபுளாக இருக்கும்.
இஎம்ஐங்கிற ஆப்ஷன் போவாங்க. இஎம்ஐ ஆப்ஷனுங்கிறது எப்படி பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குது. இஎம்ஐ ஆப்ஷன் பார்த்துட்டிங்கன்னா முன்னாடி வந்து கோயம்புத்தூர் கஸ்டமருக்கு மட்டும் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற எல்லா கஸ்டமருக்கும் இஎம்ஐ ஃபெசிலிட்டிஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் இஎம்ஐ வாங்கிக்கலாம்.
எந்த ஊராக இருந்தாலும் நம்ம இஎம்ஐயில் போட்டு எடுத்துக்கலாங்க.
இது சூப்பரான விஷயங்க. ஏன்னா இப்போல்லாம் ஒரு சர்க்கிள் லிமிட்குள்ளே தான் அந்த கடையிலிருந்து முப்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் அப்படிங்கிற கான்செப்ட்டில் தான் இஎம்ஐ வசதியில் இருந்துட்டு இருந்துச்சு.
பண்ணுவாங்க.
ஆனால் இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் பார்க்குற அந்த பாஞ்சாயிரம் கட்டலாக இருந்தாலும் நீங்கள் இஎம்ஐயில் எடுத்துக்கலாம்.
தம் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற எடுத்துக்கலாம்.
அதுதான் ஸ்பெஷலான ஆப்ஷன். மேலே டெலிவரி, அப்போ இஎம்ஐ தமிழ்நாடு ஃபுல்லாங்கிறீங்க, அப்போ தமிழ்நாடு டெலிவரி இருக்கு இல்லையா?
ஆமாம், இது கோயம்புத்தூருக்குள்ளே மட்டும் நம்ம ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம்.
Free delivery.
Free கோயம்புத்தூருக்குள்ளே இருக்க எல்லா கஸ்டமருக்கும் நம்ம ஃப்ரீ டெலிவரி கொடுத்துறோம்.
ஓ,
கோயம்புத்தூருக்கு வெளியில் இருக்கவங்களுக்கு ஒரு மினிமம் சார்ஜஸில் நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துறோம்.
ஆனால் டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லாக வீட்டுக்கே போயிடும் இல்லைங்களா?
டெலிவரி தமிழ்நாடு போயிடுறது.
கம்ப்ளீட்டாக எல்லாமே பார்த்துருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் அண்ட் குவரிஸ் ஆ
அது தமிழ்நாடு மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் இந்தியாவும் நம்ம டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். அதுக்கான சார்ஜஸ் மட்டும் மினிமம் அப்ளை பண்ண.
மினிமம் சார்ஜஸ் இருக்குது, கரெக்டுங்களா?
ஆமாம்.
அப்புறம் என்னங்க, நீங்கள் வீட்டில் உட்காந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே நீங்கள் டேரெக்டாக வாங்குறது மட்டும் இல்லாமல் இஎம்ஐயாலும் எடுத்துக்கலாம். கம்ப்ளீட்டாக உங்கள் டவுட் எல்லாமே கிளியராக நினைக்கிறேன். இது போக உங்களுக்கு வேறு என்ன டவுட் அண்ட் குவரிஸ் இருந்தாலும் சரி, இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் ஸ்க்ரோலிங்கில் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலே கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோவில் சந்திக்கிறேன். Until this is Tata.